ஓம் சாந்தி. இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, எல்லைக்குட்பட்ட உலகத்தின் வீணான விஷயங்களில் தங்களது நேரத்தை வீணடிக்கக்கூடாது. புத்தியில் எப்பொழுதும் உன்னதமான, அதாவது ராயல் சிந்தனைகள் எழுந்து கொண்டே இருக்க வேண்டும். கேள்வி: எந்த குழந்தைகளால் தந்தையின் ஒவ்வொரு உத்தரவையும் அமலுக்கு கொண்டு வர முடியும்? பதில்: யார் உள்நோக்கு முகமாக இருக்கிறார்களோ, தங்களது வெளிப்பகட்டை காண்பித்து கொள்வதில்லையோ மற்றும் ஆன்மீக போதையில் இருக்கிறார்களோ அவர்களால் தான் தந்தையின் ஒவ்வொரு டைரக்ஷனையும் அமுலுக்கு கொண்டு வர முடியும். உங்களுக்கு பொய்யான அகங்காரம் ஒருபொழுதும் வரக்கூடாது. உள்ளுக்குள் மிகுந்த பரிசுத்த தன்மை இருக்க வேண்டும். ஆத்மா மிகவும் நல்லதாக இருக்க வேண்டும். ஒரு தந்தையிடம் உண்மையான அன்பு இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் உப்பு தண்ணீர், அதாவது கசப்பான சம்ஸ்காரம் இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் தந்தையின் ஒவ்வொரு உத்தரவும் அவங்களுக்கு வரும். ஓம் சாந்தி. குழந்தைகள் நினைவு யாத்திரையில் மட்டும் அமரவில்லை. நாம் ஸ்ரீமத் படி நமது பரிஸ்தானை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற பெருமிதம் குழந்தைகளுக்கு உள்ளது. அந்த அளவிற்கு ஊக்கம் குஷி இருக்க வேண்டும். குப்பை கூளம் போன்ற அனைத்து வீணான விஷயங்களும் நீங்கி போய்விட வேண்டும். எல்லையில்லாத தந்தையை பார்த்த உடனேயே உல்லாசமான உணர்வில் வந்துவிட வேண்டும். எந்த அளவிற்கு நீங்கள் நினைவு யாத்திரையில் இருப்பீர்களோ அந்த அளவிற்கு முன்னேற்றம் வந்து கொண்டே போகும். குழந்தைகளுக்காக ஆன்மீக பல்கலைக்கழகம் இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். உங்களுடையதுதான் உலக ஆன்மீக பல்கலைக்கழகம். ஆக அந்த பல்கலைக்கழகம் எங்கே இருக்கிறது? குறிப்பாக பல்கலைக்கழகம் நிறுவப்படுகிறது. அதனுடன் கூடவே மிகவும் ராயல் தரமான தங்கும் விடுதியும் இருக்க வேண்டும். உங்களுடைய சிந்தனைகள் எவ்வளவு ராயலாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு எப்படி கற்பித்து உயர்ந்த தேர்வில் தேர்ச்சி அடையுமாறு செய்விக்க வேண்டும் என்று தந்தைக்கு நினைவு வருகிறது. குழந்தைகளே, முதலில் நீங்கள் உங்களது குறைகளை நீக்குங்கள் என்று பாபா கூறுகிறார். என்னிடம் எவ்வளவு அவகுணங்கள் உள்ளது என்று தங்களை பாருங்கள்.
அப்பேற்பட்ட குழந்தைகள் கூட இருக்கிறார்கள். மேலும் குழந்தைகளாகி நீங்கள் இப்பொழுது சங்கமத்தில் உள்ளீர்கள். மற்றபடி அவர்கள் அனைவரும் அசுத்தத்தில் விழுந்துள்ளார்கள். எப்படி குப்பை கூளங்களின் ஓரத்தில் குடிசைகளை அமைத்து அசுத்தத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் அல்லவா? எவ்வளவு குடிசைகள் அமை அமைக்கப்பட்டு உள்ளன. இது பிறகு எல்லையில்லாத விஷயமாகும். இப்பொழுது அவற்றிலிருந்து வெளியேற்றுவதற்காக சிவபாபா உங்களுக்கு மிகவும் எளிய வழிமுறையை கூறுகிறார். ஆகவே குழந்தைகளுக்கு அந்த அளவுக்கு புத்தி இல்லை என்று பாபாவிற்கோ ஆச்சரியம் ஏற்படுகிறது. பாபா நம்மை எங்கிருந்து வெளியேற்றுகிறார்? பாண்டவ அரசாங்கத்தை நிலைநாட்டுபவர் தந்தையாவார். சொர்க்கமாக இருந்த பாரதம் இப்பொழுது நரகமாக உள்ளது. ஆத்மாவின் விஷயம், ஆத்மா மீதுதான் இரக்கம் வருகிறது. ஆகவே இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் மலர் போல ஆகிறீர்கள். ஆத்மா சத்தோ பிரதானமாக ஆகிவிடும். பிறகு வசிப்பதற்கு கூட சத்தோ பிரதானமான மாளிகை கிடைக்கும். உலகமே புதியதாக ஆகிவிடுகிறது. எனவே குழந்தைகளுக்கு குஷி இருக்க வேண்டும். வரதானம் நிமித்தமாக எந்த ஒரு சேவையையும் செய்து கொண்டு எல்லையற்ற உள்ளுணர்வு மூலம் வைப்ரேஷன்களை பரப்பக்கூடிய எல்லையற்ற சேவாதாரி ஆகுக. ஸ்லோகன்: சிவத்தந்தையுடன் இணைந்து இருக்கக்கூடிய சிவசக்திகளின் அலங்காரம் ஞானத்தின் அஸ்திர சஸ்திரங்களாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இது ஆன்மீக பல்கலைக்கழகம். உலகத்தினர் பொதுவாக யூனிவர்சிட்டி யூனிவர்சிட்டி என்று திறந்து கொண்டே செல்கிறார்கள். அதனை பற்றி தந்தை கூறுகிறார், பாருங்கள். குழந்தைகளே, நாம் இப்பொழுது நினைவு யாத்திரையில் மட்டும் அமரவில்லை. நாம் ஸ்ரீமத் படி நமது பரிஸ்தானத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம் என்ற பெருமிதம் குழந்தைகளுக்கு உள்ளது. அந்த அளவிற்கு ஊக்கம் குஷி இருக்க வேண்டும். குப்பை கூளம் போன்ற அனைத்து விஷய வீணான விஷயங்களும் நீங்கி போய்விட வேண்டும். எல்லையில்லாத தந்தையை பார்த்தவுடனேயே உல்லாசமான உணர்வில் வந்துவிட வேண்டும். எந்த அளவிற்கு நீங்கள் நினைவு யாத்திரையில் இருப்பீர்களோ அந்த அளவிற்கு முன்னேற்றம் வந்து கொண்டே போகும். குழந்தைகளுக்காக ஆன்மீக பல்கலைக்கழகம் இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். உங்களுடையதுதான் உலக ஆன்மீக பல்கலைக்கழகம்.
ஆக அந்த பல்கலைக்கழகம் எங்கே இருக்கிறது? குறிப்பாக பல்கலைக்கழகம் நிறுவப்படுகிறது. அதனுடன் கூடவே மிகவும் ராயலான தங்கும் விடுதியும் இருக்க வேண்டும். உங்களுடைய சிந்தனைகள் எவ்வளவு ராயலாக இருக்க வேண்டும். குழந்தைகளுக்கு எப்படி கற்பித்து உயர்ந்த தேர்வில் தேர்ச்சி அடையுமாறு செய்விக்க வேண்டும். அதன் மூலம் இவர்கள் உலகத்திற்கு அதிபதியாக ஆகப் போகிறார்கள் என்று தந்தைக்கோ இரவு பகலாக இதே சிந்தனை இருக்கிறது. உண்மையில் உங்களுடைய ஆத்மா தூய்மையாக சதோ பிரதமானமாக இருக்கும் பொழுது உடல் கூட எவ்வளவு சதோ பிரதானமாக அழகாக இருந்தது. ராஜ்யம் கூட எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தது. உங்களுடைய நேரம் எல்லைக்குட்பட்ட உலகத்தின் குப்பை கூளம் போன்ற விஷயங்களில் நிறைய வீணாகிறது. மாணவர்களாகிய உங்களுக்குள் அசுத்தமான எண்ணங்கள் இருக்கக்கூடாது. குழுக்கள் குழுக்கள் ஆகியவையும் மிகவும் நல்லதாக அமைக்கிறார்கள். ஆனால் யோக பலம் இல்லை. நாம் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று நிறைய பொய் சொல்கிறார்கள். நான் இவர்களை முக்கால் மூக்கால் காதால் பிடிப்பேன் என்று மாயை கூட கூறுகிறது. தந்தையிடம் அன்பே இல்லை, மனிதன் ஒன்று நினைக்க என்று ஒரு பாடல் கூட இருக்கிறது. எனவே மாயை கூட ஒன்றுமே செய்ய விடுவதில்லை. மாயை மிகவுமே ஏமாற்றக்கூடியதாகும், காதையே வெட்டி விடுகிறது. தந்தை குழந்தைகளை எவ்வளவு உயர்ந்தவர்களாக ஆக்குகிறார். இது இது செய்யுங்கள் என்று உத்தரவு கொடுக்கிறார். பாபா மிகவுமே ராயல் கம்பீரமான பெண் குழந்தைகளை அனுப்பிவிடுகிறார் சேவைக்கு. பாபா, நாங்கள் ட்ரைனிங்காக செல்லலாமா என்று ஒரு சிலர் கேட்கிறார்கள். குழந்தைகளே, முதலில் நீங்கள் உங்களது குறைகளை நீக்குங்கள் என்று பாபா கூறுகிறார். என்னிடம் எவ்வளவு அவகுணங்கள் உள்ளன என்று தங்களை பாருங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. எப்பொழுது நாம் ஆன்மீக தந்தையினுடைய, அதாவது சிவபாபாவுடைய குழந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டோமோ அப்போதிலிருந்து நாம் ஸ்ரீமத் படி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். டைரக்ஷன் கொடுத்து கொண்டே இருக்கிறார். மேலும் கூறுகிறார், உள்ளுக்குள் மிகுந்த சுத்தம் வேண்டும், ஆத்மா மிகவும் நல்லதாக இருக்க வேண்டும். உங்களுக்கு காதல் திருமணம், லவ் மேரேஜ் ஆகியுள்ளது அல்லவா? காதல் திருமணத்தில் எவ்வளவு அன்பு இருக்கிறது. இவரோ சிவபாபாவோ கணவர்களுக்கெல்லாம் கணவராவார். அது கூட எத்தனை பேருக்கு காதல் திருமணம் ஆகிறது? ஒருவருக்கு மட்டுமே ஆகிறதா என்ன? எங்களுக்கோ சிவபாபாவுடன் நிச்சயதார்த்தம் ஆகிவிட்டது என்று எல்லோரும் கூறுகிறார்கள்.
நாமோ சொர்க்கத்தில் போய் அமருவோம். குஷியின் விஷயமாகும் அல்லவா? பாபா நமக்கு எவ்வளவு அலங்காரம் செய்கிறார் என்று உள்ளுக்குள் உணர்வு வர வேண்டும் அல்லவா? சிவபாபா இவர் மூலமாக அலங்காரம் செய்கிறார். நாம் தந்தையை நினைவு செய்து செய்து சத்தோப்பிரதானமாக ஆகிவிடுவோம் என்பது உங்களது புத்தியில் உள்ளது. இந்த ஞானம் வேறு யாருக்கும் தெரியவே தெரியாது. இதில் மிகுந்த போதை இருக்கிறது. இப்பொழுது இதுவரையும் இந்த அளவிற்கு போதை ஏறுவதில்லை. அவசியம் ஆகத்தான் போகிறது. அதீந்திரிய சுகம் பற்றி கோப கோபியர்களிடம் கேளுங்கள் என்ற பாடல் கூட உள்ளது. இப்பொழுது உங்களது ஆத்மாக்கள் எவ்வளவு சீச்சியாக உள்ளது. எப்படி மிகவும் சீச்சியான குப்பையில் அமர்ந்தது போல அவர்களை தந்தை வந்து மாற்றுகிறார், மறுமலர்ச்சி ஏற்படுத்துகிறார். மனிதர்கள் சுரபிகளை மாற்றம் செய்கிறார்கள். அப்பொழுது எவ்வளவு குஷி ஏற்படுகிறது. உங்களுக்கும் இப்பொழுது தந்தை கிடைத்துள்ளார். எனவே படகு கரையேறிவிட்டது. நாம் எல்லையில்லாத தந்தையின் உடையவராக ஆகிவிட்டோம். ஆகவே எவ்வளவு சீக்கிரம் திருந்த வேண்டும் என்று புரி புரிந்துள்ளீர்கள். இரவு பகலாக இதே குஷி, இதே சிந்தனை இருக்க வேண்டும். யார் உங்களுக்கு மார்ஷல், அதாவது சேனாதிபதி கிடைத்துள்ளார் பாருங்கள். இரவு பகலாக இதே சிந்தனையில் இருக்க வேண்டியுள்ளது. யார் யார் நல்ல முறையில் புரிந்துள்ளார்களோ, அடையாளம் கண்டு கொண்டுள்ளார்களோ அவர்கள் அப்படியே பறந்து செல்வார்கள். அதுபோல ஆகிவிடுகிறார்கள். ஓம் சாந்தி.
உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. அவன் ஊழ்வினை நஞ்சழித்து உலகத்தார் போற்றுகின்ற உயர் நலம் கொண்டவனாம் யோகி. அவன் ஊழ்வினை நஞ்சழித்து உலகத்தார் போற்றுகின்ற உயர் நலம் கொண்டவனாம் யோகி.
உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. ஆயிரம் துன்பம் கூடி வந்தாலும் அஞ்சுவதில்லை, அவன் தாயினும் சால பரிந்தருள் காட்ட தயங்குவதில்லை. ஆயிரம் துன்பம் கூடி வந்தாலும் அஞ்சுவதில்லை, அவன் தாயினும் சால பரிந்தருள் காட்ட தயங்குவதில்லை. தீயினும் தூய சிந்தைய நாளும் தேய்வதும் இல்லை, அந்த தூய்மையான கருணை நாளும் ஓய்வதும் இல்லை. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. வெற்றி என்றாலும் தோல்வி என்றாலும் விவேகமாயவன் எதிர்கொள்வான். வெற்றி என்றாலும் தோல்வி என்றாலும் விவேகமாயவன் எதிர்கொள்வான். இந்த சுற்றி வரும் பூமி தர்ம நிலை கொள்ள சோர்விலாமலே பணி செய்வான், மனசோர்விலாமலே பணி செய்வான். உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. உள்ள மலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி.
கொஞ்ச நேரமும் சுயநலமில்லாத யோகி, நெஞ்சில் ஈரமும் ஞானமும் உலாவும் தேகி, வஞ்சக பேயினை அடித்து விரட்டிய ஞானி, வாழ்வில் கழுப்பினை தேடி அடைகின்ற தேனி. உள்ளமலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி. அவன் ஊழ்வினை நஞ்சழித்து உலகத்தார் போற்றுகின்ற உயர்நலம் கொண்டவனாம் யோகி. உள்ளமலர் தாமரையில் ஓரளவும் மாணவமே இல்லாமல் இருப்பவனே யோகி.